ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. ரகுராம் கிட்ட வந்து இது மாதிரி பத்திரிக்கை வந்திருக்கு, நம்ம பொண்ணுக்கு மிகப்பெரிய விழா வைக்க போகிறாங்களா, நீங்கள் கண்டிப்பாக வரணுங்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஆசைப்பட்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் பொண்ணா, எனக்கு யார் பொண்ணு இருக்கா அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியலையே, எனக்கு மொத்தம் ரெண்டு பொண்ணு இருந்தாங்க. ஒன்று என் பொண்ணு வாழ்க்கையே இல்லாமாக்கிட்டா மாயா. ஏங்க எப்போ பார்த்தாலும் மாயாவை பற்றி தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அவங்க நல்லது தான் செஞ்சுருக்காங்க. ஓ அப்போனா இந்த ரகுராம் மட்டும் கெட்டவன், தனாவோட மனசை மாயா தான் மாற்றிருக்கா, ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டாளா, அப்போனா மாயா செஞ்சதெல்லாம் கரெக்டு, இந்த ரகுராம் தான் இந்த ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் வில்லனாக ஆகிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, மாயா மேலே தப்பு இல்லைன்னு எப்போதும் போல் நீ தான் உன்னோட பொண்ணை வந்து விட்டு கொடுக்க மாட்டியே, உன்னோட ரெண்டாவது பொண்ணு இளைய பொண்ணு இருக்காளே தனா, அவள் நான் நம்பியிருந்தேன், பெருசாக நம்பியிருந்தேன், ஆனால் அவள் தானே எனக்கு இப்படி ஒரு சூழ்நிலையிலே கொண்டு வந்து மாட்ட வச்சுட்டா. மாயாவது பரவாயில்ல இந்த விஷயத்தில் தெரிஞ்சு செஞ்சா, ஆனால் தனா நான் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாலே, ரெண்டு பேரும் எனக்கு பொண்ணுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் என்றைக்காவது ஒரு வாட்டியாவது அப்பா கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி யோசித்து பார்த்துருக்காங்களா? ஏங்க உங்களை தாங்க வந்து பெரிய மனுஷனாக பார்த்துட்ருக்காங்க, உங்களை பார்த்து பார்த்து தாங்க தனா வந்து ஒவ்வொரு முடிவும் எடுக்கிறா. ஓ என்னை பார்த்து முடிவெடுக்கிறா, அப்போனா இப்போ எனக்கு வயசாகி போச்சு முடிவெடுக்க தெரிலன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடாத ஜானகி, நான் உன்னையே வந்து தள்ளி தான் வச்சுருக்கேன், அது எதுக்காக தனாவோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு கடைசியில் எல்லாரும் வந்து ஒத்துமையாக்கிட்டீங்க, எனக்கு யாரும் இல்லாமல் நான் தன்னந்தனியாக ஆகிட்டேனே, அதை நினச்சா தான் வேதனையாக இருக்குன்னு சொல்லி எந்திரிச்சு ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. எனக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க நம்ம ரகுராம். எதுவும் பேச முடியாமல் ரகுராம் புலம்புறத காது கொடுத்து கேட்க முடியாமல், இல்லைங்க நீங்கள் இப்படி கஷ்டப்படுறது எனக்கு ரொம்ப மனசுக்கு சங்கடமாக இருக்குது, இவ்வளோ நேரம் கம்பீரமாக உட்காந்துட்டு இருந்தீங்க, நான் வந்து கேட்டதுனால தான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, நான் போகிறேங்க, உங்கள் மனசு மாறும் நிச்சயம், தனா வந்து எந்த முடிவெடுத்தாலும் உங்கள் மேலே அபாரமான நம்பிக்கை வச்சுருக்கா, அவள் மாயா மாதிரி புத்திசாலித்தனமான பொண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க, ஆனால் அவள் எந்த இடத்துலையும் தோத்ததில்லைங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கன்னு சொல்லிட்டு வெளியில வந்து வராங்க. பெரியப்பாட்ட கேட்டிங்களா, நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அண்ணன் ஒத்துப்பார் இல்லை அப்படின்னு சிவராமனும் மாயாவும் வந்து கேட்கும்போது, எங்கத்த ஒத்துப்பார், நான் ரெண்டு பொண்ணு மேலே நம்பிக்கை வச்சுருந்தேன், ஆனால் ரெண்டு பொண்ணும் இப்படி பண்ணிட்டாங்க, மாயா கூட வந்து இப்போ தான் வந்திருக்கா, பார்த்துருக்கா, பேசியிருக்கா, அவள் என்ன செஞ்சாலும் அதில் ஒரு புத்திசாலித்தனம் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் தனா இப்படி பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி இப்போ மாயா உன்னை விட உன் தங்கச்சி மேலே தான் மிகப்பெரிய கோவத்தில் வந்து இருக்காப்புல நம்ம ரகுராம் அப்படின்னு சொல்லும்போது, நிச்சயம் பெரியப்பா வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வருவாங்க, அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமே இல்லை, நம்ம எல்லாரும் வந்து போவோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் வரலன்னா என்னென்னு இதை வந்து பத்மாவும் பார்வதியும் எப்போதும் போல் பார்த்துட்டாங்க. அண்ணி பார்த்தீங்களா, மணிலேருந்து எல்லாரும் போகலான்னு முடிவு பண்ணிட்டாங்க, நீங்கள் அண்ணனை வந்து தடுங்க, நான் சிவராமனை வந்து சுழுக்கெடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
தம்பி என்ன பண்ண போகிறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மணியும் சிவராமனும். விடுங்க சகலை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. தனா வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, எனக்கு இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி வந்து வைக்க போகிறாங்க, ரொம்ப கிராண்டாக வந்து ஃபங்க்ஷன் வந்து நடக்குது, அப்பா கையால் பாராட்டு விழா வந்து திருப்பியும் கப்பு வாங்குவேனா மெடல் வாங்குவேனான்னு தெரியல, ஆனால் எனக்கு கிடைக்கிற ஒவ்வொரு பாராட்டும் எங்கள் அப்பா முன்னாடி தான் இருக்கணும், என் குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஆள் வராமல் இருக்கக்கூடாது, எல்லாரும் வந்து வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி இது ரகுராம் குடும்பத்தோட வெற்றிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தனா நிச்சயம் வந்துருவாங்கல்ல எல்லாரும். கதிர் வந்து ஆறுதலாக வந்து பேசுகிறாங்க. தனா நீ எதுக்கு தனா கவலைப்படுற, ஒட்டுமொத்த குடும்பமும் வரதான் போகிறாங்க, நீ அதை பார்க்க தான் போகிற, அதில் எந்த விதத்துலையும் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லைங்கிற மாதிரி அருமையாக சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் கதிர் நீ சிரித்த முகமாக பேசுகிறல்ல, அது வரைக்கும் சந்தோஷம்தான். மணி வந்து தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. உடனே ஏங்க நீங்கள் தூங்குற மாதிரி நடிக்கிறீங்கன்னு தெள்ள தெளிவாக தெரியுது, எந்திரிங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து தூங்குற மாதிரி தான் நடிச்சிக்கிட்டு இருக்காங்க. கொரட்டை விட்றாங்க. இப்போ நீங்கள் கொரட்டை விட்றதை மட்டும் நிப்பாட்டில் தண்ணி எடுத்து ஊற்றிடுவோம் பார்த்துக்கோங்க, இவ செஞ்சாலும் செய்வா. என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே தூங்குற மாதிரி தான் நடிச்சிங்க, தூங்குறவனை பிடிச்சி எழுப்பி விட்டுட்டு தூங்குற மாதிரி நடிச்சிங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி மணி வந்து கேட்டோன்னே நாளைக்கு ஃபங்க்ஷன் போகலான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே இவ தான் தெளிவாக வந்து ஒட்டு கேட்டிருக்காளே, அதனால தான் இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கா. சரி ஆமானே சொல்லுவோம், இவளை பார்த்தா நமக்கு என்ன பயமா, ஆமாம் நான் போகிற மாதிரி தான் இருக்கேன், போனீங்கன்னா திருப்பி இந்த வீட்டு பக்கம் வர முடியாது, அண்ணங்கிட்ட போட்டு விட்டுருவேன், அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க. என்னடா அது எடுத்தோன்னே அண்ணங்கிட்ட வந்து போட்டு விட்டுருவேங்கிறா, என்னது சரியில்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நம்ம சிவராமன் வந்து அப்படியே மாசா வந்து வராங்க. பார்வதி வந்து கேட்குறாங்க, ஏங்க நான் வந்து அக்கா மாதிரிலாம் டேரெக்டாலாம் பேச மாட்டேன் சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே அப்பாடா இவளுக்கு வந்து பேச தெரியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து கேட்குறாங்க நம்ம பார்வதி, ஃபங்க்ஷனுக்கு எதுவும் போகலான்னு ஐடியாவில் இருக்கீங்களா? ஆமாம் பார்வதி நீயும் வந்துரு. நான் எடுத்தோடனேயே சிவராமன்ட்ட வந்து இது மாதிரி உங்கள் முடிவை வந்து எதிர்த்து நின்று போகிறாங்கன்னு சொல்லி ரகுராம் கிட்ட வந்து சொல்லி விட்ருவேன், அப்புறம் பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே என்னடா அது ஆகும்னா அண்ணன் பேரை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னோன்னே வெளியில் நான் போகிறேன், என்ன இப்போயே ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்களா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னொன்னே என்னதுடா ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கேன்னு மணி வந்து கேட்குறாங்க. எல்லாம் என்ன தங்கச்சி என்ன சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும், அதே மாதிரி அக்கா என்ன சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கும் தெரியுங்கிற மாதிரி ரெண்டு பேரும் வந்து சிரிச்ச முகமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏய் தூங்குற மாதிரி தலானியெல்லாம் வச்சு செட் பண்ணிவிட்டு நம்ம மாட்டுக்கு சட்டுன்னு காலையில் ஏஞ்சி வந்து போயிடுவோம், அவங்க தூங்குறாங்க தூங்குறாங்கன்னு நினச்சி நம்பி ஏமாறட்டும். மாமா சூப்பர் ஐடியா, ஆனால் கட்ட கடைசியில் வந்து ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அதெல்லாம் நம்ம பார்க்காத பிரச்சனையா, அப்படியே அண்ணனுக்கு தெரிஞ்சால் என்ன, நீ போல நாங்கள் வந்து உரிமையை வந்து காப்பாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம். தனா பாவம் இல்லை, ஆமாம் தனாக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், தனா வந்து வீட்டை விட்டு போயிட்டா கதிரை நம்பி. இன்னொன்று தனா வந்து எப்போ இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டானோ அப்பயே அவள் நம்ம வீட்டு கௌரவத்தை காப்பாற்றிட்டான்னு அர்த்தம். நிச்சயம் தனாவே வந்து ஏற்றுக்கிட்டப்ப நம்மளும் கதிரை ஏற்றுக்கிறது தான் கரெக்டுங்கிற சிவராமன்லேருந்து எல்லாரும் சொல்லிவிட்டு அப்படியே தலானி செட்டப் வச்சுட்டு டக்கு டக்குன்னு வந்து ஒவ்வொரு ஆளாக வந்து மூவ் ஆகிக்கிட்டே இருக்காங்க. மணியும் போயிட்டாங்க, சிவராமனும் போயிட்டாங்க. மாயா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஈஸியாக அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்களே, நம்ம தான் போகிறது எப்படின்னு தெரியல. நிச்சயம் ஜானகி அம்மா வராமல் போயிட்டாங்கன்னா கஷ்டமாயிடும்னு சொல்லிட்டு அப்படியே ஜானகி அம்மா வாங்க போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏமா நான்லாம் ஓடி வந்தால் நல்லாவா இருக்கும், வேறு வழி இல்லை, பத்மாவும் பார்வதியும் கண்ணில் படாமல் போனால் தான் நம்ம இங்கேருந்து போக முடியும். அதனால ஃபஸ்ட்டு யார் போகிறது, நீங்கள் ரொம்ப பட்டமாக இருக்கீங்க, கேஷுவலாக வாங்க, நான் ஓடிடுறேன்னு சொல்லிட்டு மாயா வந்து குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. செம்ம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் ஜானகி வந்து அப்படியே கேஷுவலாக வந்து அவங்களும் வந்துட்டாங்க. அப்பாடா சந்தோஷம்னு சொல்லிட்டு ஆட்டோ பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. நம்ம தனா இருக்காங்களே, அவங்க வந்து வாசலையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் வந்து காணுமே, யாரும் வரலையா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது எல்லாரும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கும் போது அப்படின்னு சொன்னோன்னா ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து ஒவ்வொருத்தராக வந்து நம்ம தனாவை வந்து பார்க்குறாங்க. அம்மா நீங்கள் வருவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, எல்லாம் வந்து மாயா போட்ட திட்டம் தான், அவள் திட்டம்படி தான் எல்லாருமே வந்துட்டோன்னு சொல்லி சிவராமன் மணிலேருந்து சின்ன மருமகளே நீ விளாண்டதை டிவியில் பார்த்துருக்கேன், ஆனால் கப்பு கொடுத்ததும் டிவியில் தான் பார்த்தேன். இப்போ உனக்கு நேரடியாக அதுவும் நம்ம ஊரில் வச்சு உனக்கு பிரம்மாண்டமான ஃபங்க்ஷன் வச்சு விழா வச்சு கப்பு கொடுக்குறாங்க, இதை எப்படிம்மா நாங்கள் பார்க்காம விட்டுருவோம்? அப்பா வருவாங்களா? நிச்சயம் அப்பா வரதான் போகிறாங்க, இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்தி கொடுக்க போகிறதே உங்கள் அப்பா தான் அப்படின்னு மணி வந்து சந்தோஷமாக வந்து விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.